PALANI அருகே புதிய கட்டிடங்களில் வைத்திருக்கும் கட்டுமான உபகரணங்களை மூன்று பெண்கள் திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருகே புளியம்பட்டியைச் சேர்ந்தவர் கார்த்திக். இவர் இதே பகுதியில் வசித்து வருகிறார். இந்நிலையில் புதிதாக வணிக வளாகம் கட்டுவதற்காக கட்டிடப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இங்கு கட்டிடப் பணிகளுக்காக தனியாக குடிசை சாலை அமைத்து அங்கு சிமெண்ட் கம்பிகள் உள்ளிட்ட கட்டுமான பொருட்கள் வைத்திருந்தன. கட்டுமான பொருட்களை பணிகளுக்காக பார்க்கும் பொழுது பொருட்கள் குறைவாக இருந்ததால் அங்கு பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளின் மூலம் பார்த்தபோது கடந்த 28ஆம் தேதி டாடா ஏஸ் சரக்கு வாகனம் மூலம் மூன்று பெண்கள் சாக்கு பைகளுடன் வந்து கட்டுமானம் நடைபெற்று வரும் அந்த குடிசை சாலையில் இருந்த கட்டுமான பொருட்களை திருடிச் செல்லும் சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. இதுகுறித்து கார்த்திக் கீரனூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இதுகுறித்து போலீசார் விசாரணை செய்து வருகின்றனர்.